பணக்கார வணிகரான பெரியசாமி ஏழைகளுக்கு ஒரு கைப்பிடி அரிசி கூட கொடுத்ததில்லை. ஒவ்வொரு நாளும் பிச்சைக்காரர்கள் அவரது வாசலுக்கு வெளியே நிற்பார்கள். ஆனால் அவர், போய்விடு, என் பணத்திற்காக நான் கடுமையாக உழைத்திருக்கிறேன். நான் உங்களுக்கு எதுவும் கடன்பட்டிருக்கவில்லை என்று கத்துவார். ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஒரு இரவு ஒரு பெரிய வெள்ளம் நகரத்தை தாக்கியது. ஆறு பெருக்கெடுத்து ஓடியது. பெரியசாமியின் கிடங்கு தண்ணீரில் நிரம்பியது. அவரது அரிசி மற்றும் நாணயங்கள் நிறைந்த பைகள் நீரோட்டத்தில் மிதந்தன. அவர் தனது வாழ்நாள் சேமிப்பு காணாமல் போவதை பார்த்து உதவியற்றவராக நின்றார். மறுநாள் காலையில் அவர் அழுது கொண்டே அமர்ந்திருந்த போது ஒரு காலத்தில்தான் விரட்டிய அதே ஏழை மக்களைக் கண்டார். அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவது, உணவளிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அவர்களின் முகங்கள் பிரகாசமாகவும் அமைதியுடனும் கருணையுடனும் நிறைந்திருந்தன. முதல் முறையாக பெரியசாமி, எனது செல்வம் அனைத்தும் எனக்கு பயத்தையும் இழப்பையும் கொண்டு வந்தது. ஆனால் இந்த ஏழை ஆன்மாக்கள் அவர்கள் கொடுத்து மகிழ்ச்சியை காண்கிறார்கள். தனக்காகவே வைத்திருக்கும் செல்வம் அழிந்துவிடும். ஆனால் பகிர்ந்து கொள்ளப்படும் செல்வம் உண்மையான மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகிறது என்பதை உணர்ந்தார். அவர் அவர்களுடன் சேர்ந்து மற்றவர்களுக்கு உணவு சமைத்து பரிமாறினார். பசித்த முகங்களில் புன்னகையை பார்த்தபோது அவரது இதயம் முன்பை விட லேசாக உணர்ந்தது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்கு கொடுக்காமல் வைத்திருந்து பின் அதை இழந்துவிடும் கொடியவர்கள் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறிந்திருக்க மாட்டார்கள்.